செங்கல்பட்டு ஸ்டேஷனுக்கு கீழ்புறம் ஒரு ஏரி, அருமையான கண்கொள்ளா காட்சி. ஏரியோட வியூ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஏரியோட வியூ, தண்ணீர் நீர்நிலைகளை பார்த்தாலே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. செங்கல்பட்டு ஸ்டேஷனை ஒட்டி கிழக்க மதுராந்தகம் ஏரியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான சீனாக இருக்குது. அருமையான சீனாக இருக்குது பார்ப்பதற்கு. ரொம்ப ரயில்லேருந்து இது கேப்சர் பண்ணுறேன், ஷூட் பண்ணுற வீடியோ ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சீன் அற்புதமாக இருக்குது. நீர்நிலைகளை பார்த்தாலே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மலைக்குன்றுகள், சின்ன குன்றுகள் மறைவுக்கு நல்ல அருமையான ஏரி. ராஜா காலத்தில் கட்டினது. ஆனால் சமீப காலங்களில் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், நிலங்கள் எம்டியாக இருந்தாலே எல்லாம் பிளாட்டு போட்டு விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து மக்களோட தேவைக்காக அரசர்கள்லாம் இப்படி ஏரியெல்லாம் கட்டி, ஏரி குளங்கள் கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ந்த ஒரு ஏரி. நன்றி. Ramasamy from Chengalpattu.